Holidays. Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand. You know.
Chennai Ramapuram திருவள்ளூர் சாலையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் பல்வேறு இடங்களில் தோண்டப்பட்டுள்ள பாதாள சாக்கடை கழிவுகள் சாலை ஓரங்களில் கொட்டப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் லட்சுமணன், அங்கு பாதாள சாக்கடையினுடைய கழிவுகள் கொட்டப்படுவதால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளுக்கு எத்தகைய இன்னல்களை, எத்தகைய இடையூறுகளை இந்த நிகழ்வானது ஏற்படுத்தி இருக்கிறது? விரிவான விவரம்.
சென்னை புறநகர் பகுதிகளில் கடந்த 6 மாதங்களாகவே மழைநீர் மற்றும் கழிவுநீர் வடிகால் பணிகளானது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் பார்த்தோம் என்றால் இந்த கழிவுநீருக்காக தோண்டப்படும் பள்ளங்கள் பொறுத்தவரையுமே அதில் தோண்டப்படும் இந்த மணல்கள், அதாவது கழிவுகள் முழுவதுமே சாலையோரம் கொட்டப்படுவது ஒரு வழக்கமாக இருந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை ராமாபுரத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சாலையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் கழிவுகள், அதாவது இந்த பகுதியில் கழிவுநீர் வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படும் பொழுது தோண்டப்படும் கழிவுகள் முழுவதுமே இந்த ஒரே இடத்தில் கொட்டப்படுவதால் பல்வேறு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாக இங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். இது குறித்து இது மட்டும் இந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும் எந்த அளவிற்கு இந்த கழிவுகளானது மணல் போல் குவிக்கப்பட்டிருக்கிறது எனவும், மேலும் இந்த கழிவுகள் முழுவதுமே ஒரு 20 முதல் 25 அடி வரை இந்த மணல்களாக குவிக்கப்பட்டு இந்த பகுதிகள் முழுவதுமே ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய பகுதியாக காணப்படுகிறது. குறிப்பாக இந்த பகுதி பார்த்தோம் என்றால் பல்வேறு தொழிற்சாலைகள் மேலும் பணிக்கு செல்லக்கூடிய முக்கிய பிரதான சாலையாக இந்த திருவள்ளூர் சாலையானது காணப்படுகிறது. இந்த பகுதியில் மட்டுமே தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான மக்கள் வாகனங்கள் மூலம் செல்லக்கூடிய இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் சாலையோரம், அதாவது சாலைக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதி இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கழிவுகளானது கொட்டப்பட்டு தொடர்ந்து ஒரு கடந்த ஒரு 3 மாதங்களாகவே சுகாதார சீர்கேடு ஏற்படும் பகுதியாக தான் இந்த பகுதி காணப்படுவதாக இங்கு இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இந்த மழை பெய்யும் பார்த்தோம் என்றால் இந்த கழிவுகள் முழுவதுமே சாலையோரம் வந்து தேங்கி இந்த மணல்கள் முழுவதுமே கடையோரம் தேங்குவதால் தங்களுடைய வியாபாரம் பாதித்துள்ளதாகவும், மேலும் இது மட்டுமல்லாமல் கடந்த 3 மாதங்களாக இது போன்ற கழிவுகள் இரவு நேரங்களில் கொட்டப்படுவதால் அதிகமான துர்நாற்றங்கள் வீசப்படுவதாகவும், இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த கழிவுகள் கொட்டப்படுவதால் கடந்த ஒரு 3 நாட்களாக பார்த்தோம் என்றால் தொற்று நோய், அதாவது இந்த இருமல், சளி, காய்ச்சல் போன்ற தொற்று நோய்கள் உருவாகி வருவதாகவும் உடனடியாக இந்த கழிவுகளை அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்த இடத்தில் பார்த்தோம் என்றால் எந்த ஒரு கழிவுகளும் கொட்டப்படக்கூடாது என உயர்நீதிமன்றம் சார்பாக ஒரு தீர்ப்பும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பு வழங்கியுமே இது போன்ற இடத்தில் பார்த்தோம் என்றால், அரசு சார்ந்த இடத்தில் பார்த்தோம் என்றால் இது போன்ற தேவையற்ற குப்பைகள் முழுவதுமே கொட்டப்படுவதால் பல்வேறு இன்னல்களை இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் சந்தித்து வருகின்றனர். மேலும் இதனால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது, அவருடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு குறிப்பாக பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
ஃபுல்லாக தண்ணி, கடை ஃபுல்லாக தண்ணியாக வந்துடும், ஃபுல்லாக தண்ணி வந்துடும் கடை. அதனால கடையோட போட முடியாது. 2 நாள் கடையோட அடைச்சிட்டு போயிட்டு வேறு 2 நாள் வந்து பார்த்துட்டு கால் முட்டி வரைக்கும் தண்ணி வந்துடுது. ஃபுல்லாக தண்ணி, அந்த ஆட்டோ வரைக்கும் தண்ணி ஃபுல்லாக வந்துடுது. அதனால் வந்து அவரை கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கப்புறம் வந்து நோண்டி விடுறாங்க வந்து. அதுக்கப்புறம் அவங்க ஃபுல்லாக கொட்டிட்டு போயிடறாங்க ஃபுல்லாக வந்து. நைட்டு கொட்டா தெரிய மாட்டுது. காலைல தான் பார்க்குறா ஃபுல்லாக தண்ணி ஏறி, மழை பெஞ்சா போதும் ஃபுல்லாக ஏறிடுது தண்ணி. அது வரைக்கும் தண்ணி. அதுக்கப்புறம் தண்ணி இது வரைக்கும் வந்தது கிடையாது. இது வரைக்கும் ஃபுல் தண்ணி வந்து கிடையாது. கடை போட்டதும் தண்ணி வந்து கிடையாது. இந்த கொட்டுறதுலேருந்து தண்ணி ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது ஃபுல்லாகவே. அதனால 2 நாள் கடையும் போடல. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி 2 நாள் அப்படி தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அப்புறம் நோண்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கடை வந்து போட்டோம். கடை போடுற தண்ணி வந்து அது வரைக்கும் வந்துடுது ஃபுல்லாகவே. அது ஃபால்ட்டாக தான் இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவங்க கேட்குறாங்க, ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்மளே திருப்பி வந்து கேட்குறாங்க, நீங்களா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்க கார்பரேஷன்காரங்க வந்து. அப்போ நம்ம நேருக்கு நேரம் அவங்க சொல்ல முடியுமா போய் நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணால் கொண்டு வந்து நாங்கள் அதோட நாங்கள் தெரிலங்க, யார் பண்ணாலும் தெரிலன்னு சொல்லிட்டு 2 நாள் அதுக்காக கடையும் போடவும் இல்லை.
ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து இந்த கழிவுலாம் கொட்டுறாங்களே, என்ன கழிவு அது, எங்கேருந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க இப்போ?
இது காவா நோண்டுறாங்களே, அந்த இடையில காவை இப்போ பெருசாக்குறாங்களே, அந்த காவாயில் பெருசாக்குறனால அங்கேருந்து இங்கேருந்து கொட்டிட்டு போயிடறாங்க ஃபுல்லாக. நைட்டு ஃபுல்லாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் வந்து நோண்டி விடுறாங்க. அப்படி இல்லாட்டி கண்டுக்க மாட்டாங்க ஃபுல்லாகவே. நைட்டு பூரா இது பூரா மண், வெறும் சாப்பாடு ஃபுல்லாக மண், ரோடு பூரா மண்ணாக இருக்குது. கம்ப்ளைண்ட் பண்ணால் க்ளீன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுட்டு போயிடறாங்க எனக்கு. அது ஒரு ஃபால்ட்டாக தான் இருக்குது. வேறு அதுக்கு முன்னாடி இது மாதிரி வந்ததே கிடையாது.
ஆனால் இப்போ
இது ஒரு ஃபால்ட்டு.
இந்த சாக்கடை தண்ணியில் தான் கொட்ட சொல்ல ஸ்மெல்லு ஹெவியாக வரும். எப்படி இருக்கு இந்த ஸ்மெல்லு?
ஸ்மெல்லு வரல அவ்வளோக்குது. அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் க்ளீன் பண்ணிடுறாங்க. ஃபுல்லாக அந்த காவாயில் மண்ணை தான் கொட்டுறாங்க வந்து ஃபுல்லாக கொட்டிட்டு கொட்டிட்டு போயிடறாங்க. போகிறதுக்கு அது சைடில் போகிறதுக்கு வழி கிடையாது. ஃபுல்லாக அதை சுடுகாடு தான் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக மண்ணை கொட்டிட்டு போயிடறாங்க. ஃபுல்லாக வந்து போகிறாங்க.
இதுக்கு மேலே ஏதாவது தண்ணி தேங்குமா எப்படி?
தண்ணி தேங்காது, இது வரைக்கும் தேங்கினது கிடையாது, தேங்கினது கிடையாது. நான் இது வரைக்கும் கடையை போட்டிருக்கேன், தேங்கினது கிடையாது. நான் ஒரு வருஷம் ஆகுது இங்கே வந்து. ஒரு வருஷம் அது இது வரைக்கும் தண்ணி தேங்கினது இல்லை. இது மண் கொட்டுறதுலேருந்து ஃபுல்லாக தேங்குது தண்ணி. அவங்க மட்டும் கொட்டிடுறாங்க, அவங்க மட்டும் போயிடுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் தான் நோண்டி விடுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் திருப்பி வந்து நம்மளும் வந்து கேட்குறாங்க, நீங்களே கம்ப்ளைண்ட் பண்ணி திருப்பி வந்து கேட்குறாங்க. நம்ம சொல்ல முடியுமா? நேருக்கு நேரம் சொல்ல முடியுமா? கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டு. அது ஃபால்ட்டாக இருக்குது. நேற்றுலாம் அப்படி தான் சரியான டிராஃபிக் ஃபுல்லாகவே, ரோடு பூரா டிராஃபிக் தான். அவ்வளோ முடியல. காவம்னா அப்பப்போ போட்டு மூடி விடணும். போட்டால் அப்படியே ஒரு 2 3 4 மாதம் ஆகுது அப்படின்னு ஒன்று அப்படியே விட்ருக்காங்க. எனக்கு அது முடிச்சுட்டு விட்டு வேலை முடிச்சிட்டா பரவாயில்ல. அப்படியே பாதி பாதியாக பிண்டிங் பிண்டிங்காக விட்றாங்க. நேற்று ஃபுல்லாக டிராஃபிக் தான், ஃபுல்லாக டிராஃபிக் தான், ஃபுல்லாக வேறு ரோடு. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
விரிவான விவரங்களை களத்திலிருந்து வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.